தெலுங்கில் வெளியான அர்ஜுன் ரெட்டி மூலம் அறிமுகமானவர் Shalini Pandey. இப்படத்தைத் தொடர்ந்து தமிழில் நூறு சதவீதம் காதல் படத்தில் ஜி வி பிரகாஷ் ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படத்திற்கு சரியான வரவேற்பு கிடைக்கவில்லை. அர்ஜுன் ரெட்டி படத்தில் நடிக்கும்போது என்னை நிறைய பேர் பாடி ஷேமிங் செய்தார்கள். அந்த சமயத்தில் நான் கொஞ்சம் அதிக எடை கொண்டிருந்தேன். ஃபிட்னஸ் என்பது உடல் ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது, உடல் தோற்றத்துடன் அல்ல. எனக்கு தென்னிந்திய மொழிகள் தெரியவில்லை என்பதால் ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முயன்று கொண்டிருந்தேன். என் மானேஜர்கள் என்னுடைய அப்பாவித்தனத்தை தவறாக பயன்படுத்தி சில திரைப்படங்களில் நடிக்கச் சொல்லி ஏமாற்றினர். அந்த நேரத்தில் எனக்கு ஆதரவாக இருந்தது என்னுடைய குடும்பம்தான் என்று Shalini Pandey கூறியுள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.